இதுதான் சிரஞ்சீவி ஒண்ணு என்ற குட்டை இன்று குட்டை ரகத்தினுடைய காய். காய் வந்து இங்க பாருங்க, சென்ட்ரல் பகுதி பல்ஜா இருக்கும், இந்த கைதீசிய பகுதி அப்படியே சுருங்கி இருக்கும், உருண்டையா இருக்கும். நம்ம பசுமை பூமியில சின்ன கன்று முதல் ஒரு வருட கன்றுகள் விற்பனைக்கு இருக்கு. நிறைய பேரு நம்ம பசுமை பூமி தோட்டத்துல சிரஞ்சீவி ஒண்ணு கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல், அதுல நம்ம ஆராய்ச்சி பண்ணையில சிரஞ்சி ஒண்ணு வந்து எல்னிக்கும் தேங்காய்க்கு உள்ள ரகம். இங்க பாருங்க காய், இது நம்ம சிரஞ்சி ஒண்ணு. இதை பார்த்தீங்கன்னா அரை லிட்டருக்கு மேல தண்ணி இருக்கும், பருப்பும் அடர்த்தியா இருக்கும், ஆயில் கண்டென்ட்டும் நல்லா இருக்கும். நடவு செய்த ரெண்டரை வருஷத்துல காய்ப்புக்கு வரும். பூச்சி நோயினுடைய எதிர்ப்பு திறன் ஓரளவு நன்றாகவே இருக்கும். பராமரிப்பு நாட்டு மரத்தை மாதிரி நீங்க பராமரிச்சா போதும், முன்னூறு காய்களுக்கு மேல காய்க்கும். காய் பியூர் கிரீனிஸா இருக்கும். எண்ணெய்க்கும் தேங்காய்க்கும் உள்ள ஒரு அற்புதமான ரகம் தான் சிரஞ்சி ஒண்ணு. ஆகையால் சிரஞ்சி ஒரு ரகங்கள் பார்த்து கண்டுகளை தேர்வு செய்து நடவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.